குமுதா, ஒரு பெண்ணின் கண்ணீர் கதை, பகுதி 4. குமுதா என் கன்னத்தை கிள்ளிவிட்டு வெளியே ஓடினாள். அப்போது என் அம்மா சந்தைக்கு சென்றவர் காய்கறி வாங்கி கொண்டு கூடையுடன் உள்ளே நுழைந்தார். அப்போது ஓடிய குமுதாவை என் அம்மா கூப்பிட்டாள். ஏ குமுதா, நில்லு, ஏன் இவ்வளோ வேகமாக ஓடுற? இதுக்கப்புறம் நீ சின்ன புள்ள இல்லை, பெரிய பொண்ணாயிட்ட, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, நாளைக்கு குழந்தை தங்கிடுச்சின்னு வை, இப்போ ஓடுற மாதிரி அப்போவும் நீ ஓடக்கூடாது, புரியுதா? சரிங்க அத்தை. அம்மா, எதுக்கு வந்த, ஏதாவது வேணுமா? இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். உங்கள் பையன் புத்தகம் படிச்சுட்டு இருந்தார், எனக்கும் படிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு, அதான் கேட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்கலாம், தப்பு இல்லைன்னு உங்கள் பையன் சொல்லிட்டாரு. படிக்க போறியா? ஏம்மா, படிச்சுட்டு கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதானே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி படிப்ப? அப்போது நான் அம்மாவிடம், அம்மா அதெல்லாம் வீட்டில் இருந்து தொலைதூர கல்வின்னு ஒன்று இருக்குது, அதிலேயே படிச்சுக்கலாம். அதெல்லாம் எவ்வளோ வயசானாலும் படிப்புக்கு வயசு கிடையாது, படிச்சுக்கிட்டே இருக்கலாம் தொடர்ச்சியாக. சரி, நாளைக்கு குழந்தை குட்டின்னு வந்துட்டா என்ன பண்ணுவ? ஏம்மா, படிப்புக்கும் குழந்தைக்கும் என்னம்மா சம்மந்தம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, படிக்கலாம். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வீட்டில் இருந்தே படிக்க வேண்டியதுதான். சரி, உன் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க, அவர் சரின்னு சொல்லிட்டாருன்னா படிச்சுக்க. வந்தால் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, எங்கேயாவது போய் புத்தகத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துடுவான், நீ படிக்கலாம். சரியா? சரி இரு, சாப்பிட்டு போகலாம். இல்லத்த செஞ்சு வச்சுருக்கேன். என்ன செஞ்சு வச்சுருக்க? வெஜிடபிள் பிரியாணி என்றவள், ஒரு நிமிஷம் இருங்க என்று மறுபடியும் ஓட முயன்றவள் சற்று யோசித்து, ஆனால் வேகமாக நடந்து 2 நிமிடத்தில் பாத்திரத்தில் அவள் தயார் செய்த வெஜிடபிள் பிரியாணியை கொண்டு வந்தாள். ஏம்மா, உன்னை நான் இங்கே சாப்பிட்டு போமான்னு சொன்னால் நீ எனக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்ட. சரி சரி, நீ உட்காரு, 2 வாய் சாப்பிட்டே போகலாம். வீட்டில் போய் தனியாக தானே இருக்க போகிற, உட்காரு என்று குமுதாவை அமர வைத்து தட்டில் சாதம் போட்டு உருளைக்கிழங்கு சாம்பார் ஊற்றி கொண்டு வந்து வைத்தார்கள். அத்தை, எதுக்கு இவ்வளோ சாதம்? நான் இவ்வளோலாம் சாப்பிட மாட்டேன். அதெல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடு. அப்போது என்னை பார்த்து குமுதா, ஹலோ சார், நீங்களும் வந்து உட்காருங்க. அப்போது அம்மா, டேய் கை கழுவிட்டு வாடா, நீங்கள் சாப்பிட்லாம் என்று அம்மா சொல்ல நானும் அமர்ந்தேன். அம்மா அவர்கள் செய்த சாதத்தை போட முயல அம்மாவை தடுத்த குமுதா, நான் சமைச்சதை போடுங்க உங்கள் பையனுக்கு என்றதும், சரிம்மா, ரெண்டாவதாக உன் சாப்பாடு கொடுக்கலான்னு இருந்தேன், பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் சமைச்சதை தான் தினமும் தரீங்களே, இன்றைக்கி ஒரு நாள் என்னுடைய சமையலை சாப்பிடட்டும் விடுங்க. குமுதாவின் சமையல் நான் சுவை பார்த்தேன். அவள் கைப்பக்குவம் மிக அற்புதமாக இருந்தது. அம்மாவும் சாப்பிட்டு விட்டு பாராட்டினார்கள்.
அவள் அம்மா சமையலை பாராட்டி தள்ளினாள். தனியாக இருக்கிறது போர் அடிக்குதா, அதான் கதை புத்தகம் படிக்கலான்னு உங்கள் மகன் சொன்னார். எல்லா கதையும் படிச்சிட்டேன், பாட புத்தகம் தான் படிக்கலைன்னு சொன்னேன். சரிம்மா சரிம்மா, நீ படிமா. நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்கும் உன் புருஷனை ஒரு வார்த்தை கேட்டுக்குன்னு சொல்கிறேன். அவர் என்ன கேட்குறது, நான் முடிவு எடுக்கிறேன், படிக்கிறேன், படிப்பேன். அம்மா ஆச்சரியமாக அவளை பார்த்தார். ஏம்மா, உன் புருஷன்கிட்ட சொன்னால் வேண்டான்னு சொல்லிடுவாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, வேண்டான்னு சொல்லிட்டா நான் என்ன விட்டுறவா போகிறேன்? நல்ல பொண்ணுமா நீ. குமுதா அம்மா சமையலை மீண்டும் ஒரு முறை பாராட்டிவிட்டு கொஞ்சம் கேட்டு வாங்கியே சாப்பிட்டாள். நான் அவளது வெஜிடபிள் பிரியாணியை பாராட்டிவிட்டு கொஞ்சம் சாதம் போட்டு எங்கள் அம்மா தயார் செய்த உருளைக்கிழங்கு சாம்பார் ஊற்றி சிறிது சாப்பிட்டேன். நான் சாப்பிடும் வரை அவளும் என்னுடன் அமர்ந்து சாப்பிட்டாள். அம்மா சாப்பிட்டு எழுந்து விட்டார்கள். நான் சாப்பிட்டு முடித்ததும் அவ்வளவு வேகமாக அவளும் சாப்பிட்டு முடித்தாள். அம்மா அடுக்களைக்குள் சென்றார்கள். அப்போது மெதுவாக சொன்னாள், உனக்காக தான் உட்காந்து சாப்பிட்றேன், எனக்கெல்லாம் முன்னவே போதும். ஆமாம், நான் நல்லா சமைக்கிறேனா என்று மெதுவாக கேட்டாள். ரொம்ப நல்லா சமைக்கிற, எனக்கு பிடிச்சிருக்கு என்றேன். சிரித்துவிட்டு அம்மாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். 2 நாட்கள் கழித்து அம்மா இல்லாத சமயம் வீட்டிற்கு வந்து தனிமையில் என்னிடம் அழுதாள். என்ன குமுதா சொல்லு? என் வீட்டுக்காரர் என்னை படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். ஏன்? தெரியல. அப்புறம் எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறாரு. படிக்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை மாமான்னு நானும் 1000 தடவை சொல்லிட்டேன். அந்த ஆளு காதுலேயே ஏற மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்பனை வேணும் போல இருக்கு. சரி, நான் வேணா உன் வீட்டுக்கார்ட்ட பேசிட்டுமா? வேண்டாம் வேண்டாம், தேவையில்லாத புது பிரச்சனையாயிடும், அமைதியாரு. பிறகு சிறிது நாட்கள் கழித்து அவள் தாய் வீட்டுக்கு சென்றிருந்தாள். எனக்கு கல்லூரி திறக்கும் சமயம், அதனால் நானும் கல்லூரி சென்று விட்டேன். அதன் பிறகு அவளை 2-3 மாதங்கள் கழித்து தான் பார்த்தேன். வயிறு முன்புறம் வளர்ந்திருந்தது. ஆமாம், அவள் கர்ப்பமாக இருந்தாள். அதிலிருந்து என்னை பார்த்து புன்சிரிப்புடன் சிரித்து கொண்டே போவாள் வருவாள். 7வது மாதம் அவளுக்கான வளைகாப்பு நடந்தது. அம்மாவும் நானும் சென்றிருந்தோம். சிறிது நாட்கள் கழித்து அவள் மறுபடியும் தனது தாய் வீட்டுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள சென்று விட்டாள். அதிலிருந்து ஒரு 3 மாதம் கழித்து ஒரு அழகான ஆண் குழந்தையுடன் வந்தாள். வந்தவள் முதலில் அவள் வீட்டிற்கு சென்ற உடனே குழந்தையுடன் என்னைத்தான் பார்க்க வந்தாள். குழந்தை என்னிடம் கொடுத்தாள். நான் தூக்கினேன். அதற்குள் அம்மா வந்து கையில் பணம் வைத்து சம்பிரதாயமாக குழந்தையிடம் கொடுத்தார்கள். குழந்தையும் என்னை விட்டு அகலாமல் என்னுடனேயே ஒட்டி கொண்டது. குமுதா, உன் பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்க கேட்டேன். எங்கள் வீட்டில் சாமி பேர் தான் முதல்ல வைப்போம். அதனால் எங்கள் குலதெய்வ சாமி ஐயனார் பேரையே வச்சு கூப்பிட்றோம். பிறகு மெல்ல சொல்ல ஆரம்பித்தாள். நான் உன் பேர் தான் என் பிள்ளைக்கு வச்சுருக்கேன் தெரியுமா?
என்னம்மா சொல்கிற? நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஹலோ, நேரடியாக வைக்கலை, மறைமுகமாக வச்சுருக்கேன். எப்படி? உன் பேர் கதிரவன் தானே? இவனுக்கு பரிதின்னு வச்சுருக்கேன். பேர் நல்லா இருக்கா? ஆ, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் பரிதின்னு தான் வரும். குழந்தையை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். ஒரு மணி நேரம் கழித்து அவன் அழ ஆரம்பித்தான். அம்மா தான் சொன்னாள், டே டே அவன் பசிக்கு அழுகுறான்டா, கொண்டு போய் குடுடா, பால் குடிக்கிட்டோம். என்ன பொண்ணவ, இதை சாப்பிட்ற குழந்தை மாதிரி கொடுத்துட்டு போயிட்டாளே. என் அம்மா அவளை திட்டினாள். நானும் குழந்தை பருதியை தூக்கி கொண்டு அவளை பார்க்க சென்றேன். அவள் ஏதோ சமையல் வேலையை கவனித்து கொண்டிருந்தாள். என்னாச்சுப்பா, கத்த ஆரம்பிச்சிட்டானா? ஆமாம், பசி போல இருக்கு, பால் கொடு. கிளம்பினேன். அப்போது அவள் என்னை பார் என்றாள். ஏன், என்னாச்சு? நான் தான் உன்னை பார்த்துட்ருக்கேனே. இல்லை, நல்லா பாரு, ஏதாவது மாற்றம் தெரியுதா என்றாள். நான் ஒன்றும் புரியாமல் பார்த்தேன். இந்த புடவை உனக்கு ஞாபகம் இல்லையா? யோசித்து கொண்டிருந்தேன். பிறகு அவளே சொன்னாள், இந்த புடவையில் தான் நீ என்னை முதல் தடவையாக கடையில் பார்த்த, இப்போ ஞாபகம் வருதா? நானும் ஞாபகம் வருகிறது என்றேன். அது ஒரு மெரூன் கலர், அழகான கோல்டன் பார்டர் வைத்து சிறு சிறு டாட்டுகளால் மெல்லிய பூக்கள் வரையப்பட்டிருக்கும். அந்த புடவையில்தான் அவளை முதல் தடவையாக பெரிய மிட்டாய் கடையில் பார்த்தேன். அவளது நினைவில் வைத்திருக்கிறாள். எனக்கு சட்டென நினைவுக்கு வரவில்லை. அவள் சொன்னவுடன் தான் நினைவுபடுத்தி பார்த்தேன். உண்மைதான். அந்த புடவையில் அவளது சிவந்த நிறம் மேலும் எடுப்பாக எனக்கு காண்பித்தது. உனக்காக தான் இந்த புடவையை கட்டினேன். அதற்குள் அவளது கணவன் புரோட்டா மாஸ்டர் பாண்டி வந்துவிட்டார். வாங்க கதிர், என்ன இன்னைக்கு காலேஜ் இல்லையா? சனி ஞாயிறு 2 நாள் இல்லைங்க, நாளைக்கு மறுநாள் தான் காலேஜ் என்றேன். இந்த இடைவெளிக்குள் அவள் புட்டிப்பால் குழந்தைக்கு கொடுத்து மறுபடியும் என்னிடமே கொடுத்து விட்டாள். நானும் மறுபடியும் பருதியை தூக்கி கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டேன். குழந்தையை பார்ப்பதற்காக ஒரு முறை அவளுடைய அம்மா, அப்பா, 2 அக்காக்கள் வந்திருந்தார்கள். அப்போது பரிதி என் வீட்டில் இருந்ததால் அவர்கள் குமுதாவிடம் குழந்தை தேவையில்லாமல் மற்றவர்கள் கையில் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் பரிதியை கொண்டு போய் கொடுத்தேன். அப்போது அங்கே குழந்தை எங்கள் வீட்டுக்கு வருவதும் குமுதா எங்கள் வீட்டுக்கு வருவதும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அது மட்டுமன்றி குமுதாவின் கணவனும் அதை ஒரு குறையாக சொல்லியிருக்கிறான் என்பதும் என் அம்மா என்னிடம் வந்து சொன்னார். எனக்கு மனசு வலிக்க ஆரம்பித்தது. அதன் பிறகு நான் அவளை பார்ப்பதையும் அந்த பரிதி என்ற குழந்தையை பார்ப்பதையும் கூட தவிர்த்து விட்டேன். இது நடந்ததற்கு பின்பு நான் முடிந்தவரை கல்லூரி, கல்லூரியை விட்டால் வீடு, வீட்டை விட்டால் நூலகம், அதையும் கடந்தால் நண்பர்களுடன் எங்கேயாவது ஏரிக்கரை, வயல்வெளிகள் என்று சென்று விடுவோம். இது தெரிந்து குமார் கூட வருத்தப்பட்டான். பாவம், அவனால் வருத்தப்பட மட்டும்தான் முடியும். மனதுக்குள் இருக்கும் வலி என்னால் மட்டுமே உணர முடியும். 2 மாதங்கள் கழிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு நாள் அந்த வீட்டு வாசலில், அதாவது குமுதா இருக்கும் வீட்டு வாசலில் தண்ணீர் பிடிப்பதற்காக என் அம்மா 2-3 காலி குடங்களோடு சென்றிருந்த போது குமுதா குழந்தையுடன் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு என் வீட்டிற்கு வந்தான். ஏன் என்கிட்ட பேச மாட்ற? இந்த குழந்தை என்ன தப்பு செஞ்சான்? அவனை ஏன் தூக்க மாட்ற? என் மேலே உனக்கு கோபமா? என்ன கோபம் என்று அவள் தொடர்ச்சியாக என்னை பேச விடாமல் பேசிக்கொண்டே இருந்தாள். நான் என் அம்மா சொன்னதை சொல்லவில்லை. ஆனால் அவளாகவே கேட்டாள், ஏன் அத்தை ஏதாவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை, கல்யாணம் ஆன பெண் கூட நேரத்தை செலவழிக்கிறது ஆபத்தான விஷயம் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க என்றேன். நான் என்ன உனக்கு ஆபத்தானவளா? முகத்தை பார்த்து சொல்லு என்றாள். அவள் முகத்தை பார்க்க எனக்கு தைரியம் வரவில்லை. அவள் பேசி கொண்டிருந்த பொழுது அவளது குழந்தை பரிதி என்னிடம் தாவிக்கொண்டு வந்தான். வேறு வழி இல்லாமல் நான் அவனை தூக்கி முத்தமிட்டு விட்டு மறுபடியும் அவளிடம் கொடுத்து விட்டேன். அவள் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டே விருட்டென அங்கிருந்து சென்று விட்டாள். எனக்கு மனசு என்னவோ போல் ஆகிவிட்டது. இருந்தாலும் என் உள் மனசு, அவள் திருமணமானவள், அவளோடு பழகுவது அவ்வளவு நல்லதல்ல. அவர்கள் வீட்டில் அம்மா, அப்பா, கணவன் எச்சரித்தும் கூட அவள் நம்மிடம் பழகுகிறாள் என்றால் உண்மையிலேயே நாளைக்கு பிரச்சனை வருவதற்கு கூட வாய்ப்பிருக்கிறது என்று அடிக்கடி எனது உள்மனது சொல்லிக்கொண்டே இருந்தது. அக்கம்பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கூட அவள் என்னிடம் பழகுவது, பேசுவது விரும்பாதது போலவே நன்றாகவே எனக்கு தெரிந்தது. ஆனால் அவள் எதையும் கண்டுகொள்ளாமல் என்னிடம் பேச வந்ததையும் பழக வந்ததையும் அவ்வளவு எளிதாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வாரத்தின் முதல் நாள் கல்லூரிக்கு நான் கிளம்பி கொண்டிருந்தேன். அவள் எங்கோ குழந்தையுடன் மருத்துவமனைக்கு குழந்தையை தூக்கி கொண்டு போய் கொண்டிருந்தாள். நான் அவளை கடந்து செல்லும் பொழுது அவள் என்னை அழைத்தாள். நானும் வேறு வழி இல்லாமல் குழந்தையுடன் எங்கே போய் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன். 2 நாளாக தம்பிக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லும் பொழுது நான் அவனை தூக்கி கொண்டேன். என்னாச்சு தம்பிக்கு? காய்ச்சல் அடிக்குது. அதான் எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். நான் தான் அவனுக்கு ஒட்டி விட்டுட்டேன். 4 நாளாக எனக்கு காய்ச்சல் இருந்துச்சு. புள்ள என்கிட்ட வந்திருந்தானா? அப்போ நான் அவங்க அப்பா கிட்ட சொன்னேன், புள்ள என்கிட்ட விட வேணான்னு சொன்னேன். அந்த ஆள் கேட்கல. இப்போ பாரு, இவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. நீ பரவாயில்ல, குழந்தைய கொடு, உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட போகுது அவனால் அப்படின்னா.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ முதல்ல குழந்தையை கொடு என்று குழந்தையை வாங்கி கொண்டேன். நீ அமைதியாக வா என்று பேசியபடியே பஸ் ஸ்டாண்டு வரை நடந்தோம். அவள் அருகில் இருக்கும் கிராமத்து மருத்துவமனைக்கு சென்றாள். நானும் அவளுடன் சென்றேன். குழந்தைக்கு மருந்து கொடுத்து மாத்திரைகளை வாங்கி கொண்டவுடன் அவள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நான் அங்கிருந்து பஸ் ஸ்டாப்புக்காக காத்திருந்தேன். அப்போது அவளது கணவன் பாண்டி அதை பார்த்துவிட்டு சைக்கிளில் வந்தவன் அவளை குழந்தையுடன் அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றான். ஒரு வாரம் கழித்து தான் தெரிந்தது, குமுதா அவள் குடியிருந்த வீட்டை காலி செய்து கொண்டு பக்கத்து தெருவுக்கு சென்று விட்டாள். என் நண்பன் குமாரை பார்த்த வழியில் குமுதாவே இதை சொல்லியிருக்கிறாள். அதன் பிறகு குமுதாவை பார்ப்பது என்னால் இயலாத காரியமாக போய்விட்டது. நான் அவளை பார்க்க வேண்டுமென்றால் அவளது வீட்டிற்கு செல்ல வேண்டும். அது அவ்வளவு சரியாக வருமா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் கூட மாதம் ஒரு முறையாவது நான் அவளையும் குழந்தையும் பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தேன். அப்போது அவள் என்னிடம் கேட்டாள், உங்கள் வீட்டில் இருந்து நான் ஏன் இங்கே மாற்றிட்டு வந்தேன் தெரியுமா உனக்கு? தெரியாது. என் வீட்டுக்காரர் உங்க கூட பேசுகிறத சந்தேகப்படுறார், அதனால தான் உங்கள் வீட்டிலேருந்து இங்கே மாற்றிட்டு வந்துட்டோம். அதுக்காக நான் உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது. அப்போது நான் சொன்னேன், இது ஏன் நீ அப்போவே என்கிட்ட உடனே சொல்லலை? சொல்லியிருந்தா உன்னை நான் பார்த்துருக்கவே மாட்டேன் என்றேன். என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியலையே, அதனால தான் உங்ககிட்ட சொல்லலை. சரி, இப்போ எதுக்கு சொன்னேன் என்றேன். மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, சொல்லாமல் இருக்க முடியல. ரொம்ப நாள் கழித்து வேறு வந்தியா, அதான் சொல்லிட்டேன். சரி, நான் கிளம்புறேன், சாப்பிட்டு போ. இல்லை இல்லை வேண்டாம். ஏன்? இல்லை இல்லை, நான் சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தேன். சரி கிளம்பு, நான் ஒருத்தி இருக்கிறேன்னு மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் வச்சுக்கோ என்ன. சரி குமுதா, நான் கிளம்புறேன். மனசு இல்லாமல் தான் அவளை விட்டு கிளம்பினேன். இப்பொழுது அந்த பையன் 2 வயதுக்கு மேல் இருந்தான். அவனுக்கு நான் கொண்டு சென்ற சாக்லேட்டையும் பிஸ்கட்டையும் கொடுத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தேன். தெருமுனை வரை வந்தவள் ஒரு முறை நான் அவளது வீட்டை திரும்பி பார்த்தேன். அவள் வாசலில் நின்றிருந்தாள். அங்கிருந்தபடியே அவள் எனக்கு கையை அசைத்து விடை கொடுத்தாள். அவள் இடுப்பில் இருந்த பரிதியும் எனக்கு டாட்டா காட்டி கொண்டிருந்தான். அதிலிருந்து 2 நாட்கள் கழித்து 2ஆம் ஆண்டுக்கான அந்த திருவிழாவும் வழக்கம் போல வந்தது. அவர்கள் குடும்பத்துடன் பெரிய மிட்டாய் கடை அமைத்தார்கள். எனக்கென்னமோ 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவள் புதிதாக வரும்பொழுது உருவான மிட்டாய் கடையை போன்று அவை இருந்தாலும் கூட மன ரீதியாக எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, முரண்பாடு தான் இருந்தது, ஒட்டவில்லை. நான் அந்த பக்கம் போவதையே சிறிது சிறிதாக தவிர்த்து விட்டேன். அதனால் ஒரு பை நிறைய மிட்டாய்களை கொண்டு வந்து அவளே வீட்டிற்கு வந்து கொடுத்தாள். என் அம்மா அவளிடம், எதுக்குமா இதெல்லாம், இங்கே யார் இவ்வளோ பெரிய மிட்டாயெல்லாம் சாப்பிட போகிறாங்க என்று சொன்னார்கள். அவள் மிட்டாய் கொடுக்கிற சாக்கில் என்னைத்தான் பார்க்க வந்திருக்கிறாள் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது சிறுவன் சற்று வளர்ந்திருந்தான். அடுத்த வருடம் பள்ளியில் சேர்ப்பதாக சொல்லியிருந்தாள். அவன் தெருவில் என்னை கண்டால் அவன் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது என்னிடம் ஓடி வந்து விடுவான். அப்போது என் கையில் என்ன இருக்கிறதோ அதற்காக அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தேன். நாட்கள் நகர்ந்தன. 3 ஆண்டுகள் கல்லூரி முடிந்து அடுத்து வேலை என்பதை நோக்கிய தேடலில் குமுதா என்ற ஒருத்தி இருப்பதையே நான் மறந்துவிட்டேன். இதற்கிடையில் என் அம்மா என்னிடம் சொன்னார்கள், டேய், குமுதாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, போய் பார்த்துட்டு வா. என்னம்மா சொல்கிற? ஆமாண்டா, ரெண்டாவதும் அவளுக்கு பையன்தான் பிறந்திருக்கான், போய் பார்த்துட்டு கையில் ஏதாவது பணத்தை கொடுத்துட்டு வா, வெறுமனே கை வீசிட்டு போய் பார்த்துட்டு வந்துடாத. உண்மைதான். சில சமயம் நான் காசு இல்லாவிட்டால் கவலைப்படுவதில்லை, பார்ப்பவர்களை பார்த்து விடுவேன். அது அவர்களுக்கே தெரியும் என்னிடம் காசு இல்லை என்பது. பார்க்காமல் இருந்துவிட்டால் காசு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தாலேயே பல விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக இழந்திருப்போம். அதனால் அதை பற்றி நான் யோசிப்பதில்லை. எச்சரிக்கையாக அம்மா சொன்னது போல குழந்தைக்கு தேவையான ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொண்டு கொஞ்சம் பழங்களையும் எடுத்துக்கொண்டு அவளை பார்க்க சென்றேன். அவளுக்கு மிகுந்த சந்தோஷம். ஓஹோ, நான் ஒருத்தி இருக்கிறேன்னு உனக்கு நினப்பு இருக்கு போல் இருக்கே என்றாள். உன்னை மறக்க முடியாது, உனக்கு இன்னொரு குழந்தை பிறந்திருக்குன்னு எனக்கு தெரியலம்மா, அம்மா தான் சொன்னாங்க போய் பார்த்துட்டு வாடான்னு, அதான் வந்தேன். அப்போது குழந்தையை தூக்கி என் கையில் கொடுத்தாள். அங்கே பரிதியும் வந்து என்னுடன் ஒட்டி கொண்டான். அவனை மாதிரி தான் இவனும் இருக்கான். இவனுக்கு என்ன பேர் வச்சிருக்க என்றேன். சாந்தனு. பேர் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. சரி, நீ எப்படி இருக்க என்றேன். இதோ பார்த்துட்டு தானே இருக்க, நல்லா தானே இருக்கேன். குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு மனசு இருக்கிற கவலையெல்லாம் பறந்துடும். அந்த ஆள் தான் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டார். என்ன திடீர்னு அதிர்ச்சியாக கேட்டேன். அந்த மனுஷன் ஏற்கனவே குடிச்சிட்டு தான் இருந்திருக்காரு, நமக்கு தான் தெரியல. தெரியாமல் தெரியாமல் குடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. குழந்தைங்க இருக்காங்க, குடிக்காதுன்னு சொன்னால் கேட்க மாட்டுறாரு. கஷ்டமாக இருக்குது எனக்கு. அப்போது எனக்கு அவளுக்கு என்ன ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னேன். எப்படியாவது போராடி அந்த குடியை முழுசாக நிறுத்த முடியலனா கூட குறைக்கவாவது செய் என்று சொல்லிவிட்டு கிளம்பினேன். பக்கத்தில் இருந்தாலாவது நீ வர்றது போகிறது தெரியும், தூரத்தில் வந்துட்டேனா, நீ எப்போ வர்ற போறீன்னு எனக்கு தெரியலப்பா. குமார்கிட்ட தான் சொல்லிவிட்டேன், வந்து பார்த்துட்டு போக சொல்லி. நீயே வரமாட்டேன்னு எனக்கு தெரியும். இல்லை, கண்டிப்பாக வரேன். அப்படி தான் சொல்லுவேன். இங்கே பாரு, ரொம்ப நாளாச்சு. பரிதி தான் உன்னை கேட்டுக்கிட்டே இருப்பான் தெரியுமா? சரி, நான் கிளம்புறேன். அப்பொழுதும் அவள் தனது கை குழந்தையுடன் வெளியே வந்து என்னை பார்த்தபடி நின்றிருந்தாள். குமுதா என் மனதை விட்டு விலக மாட்டாள் என்பது மட்டும் எனக்கு தெல்ல தெளிவாக தெரிந்தது. அவளை மறப்பது என்பது இயலாத காரியம் என்பதும் என் உள்ளுணர்வு என்னை எச்சரித்து கொண்டே இருந்தது. அடுத்து வேலை பார்த்து கொண்டேன். மாஸ்டர் டிகிரி அப்ளை செய்யலாம் என்று நினைத்து திருச்சியில் மாலை நேர கல்லூரியில் MSc botany வகுப்பில் சேர்ந்து காலையிலிருந்து மதியம் வரை ஒரு STD பூத்தில் வேலைக்கு சேர்த்தேன். மதியத்திலிருந்து இரவு வரை வேறொரு மாணவன் அதே STD பூத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவன் எனக்கு அந்த வேலையை கொடுத்தான். நிறைய நேரம் எனக்கு கிடைத்தது. அம்மாவிற்கு அதிலெல்லாம் உடன்பாடு இல்லை என்றாலும் கூட பெரிதாக எனது விருப்பத்தை அவர்கள் ஒருபோதும் தடையாக இருந்ததும் இல்லை. அப்போது கல்லூரியில் சேர்ந்தவுடன் என் அம்மா என்னிடம் முதலில் சொன்னது, டே தம்பி, இப்படியே படிச்சிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணுமா, வேற என்ன என்றேன். டேய், நீ வேலைக்கு போகாமல் கூட இரு, நீ வேலைக்கு போய் தான் நம்ம ஒன்றும் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, என்ன புரியுதா என்றாள். எங்களுக்கு 10 ஏக்கர் ஏரி நிலம் இருந்தது. ஏரியில் தண்ணீர் குடித்தால் 10 ஏக்கருமே நஞ்ச நிலமாக மாறும். தண்ணீர் இல்லை என்றால் 2 ஏக்கரில் நெல் பயிரிட்டு அதனை சாகுபடி செய்வோம். தந்தையார் மறைவுக்கு பிறகு அம்மாவால் தனியாளாக கவனிக்க முடியாமல் போய்விட்டதால் வருட குத்தகைக்கு ஒருவரிடம் கொடுத்து விட்டோம். அதனால் நெல் மூட்டைகளுக்கும் அரிசிக்கும் வருடம் முழுக்க நெல் மூட்டைகள் வந்த வண்ணம் இருக்கும். அரிசிகள் அரைத்த வண்ணம் இருப்பார்கள். தவிடுகள் ஒருபுறம் விற்பனையாகும். இவையெல்லாம் அம்மாவிற்கு பணமாக வந்துவிடும். கூலி போக மீதி செலவுக்கு அவர்கள் வைத்து கொள்வார்கள். 2-3 வருடங்கள் மழை இல்லாமல் போனாலும் கூட வீட்டில் சாப்பாட்டு பஞ்சம் என்பது எனக்கு தெரிந்து இல்லை. அதனால்தான் என்னிடம் தைரியமாக நீ வேலைக்கு போய்தான் சாப்பிட வேண்டும் என்ற நிலை இல்லை என்று என் அம்மா கூறியிருந்தார்கள். அப்போது நான் சொன்னேன், மாலை நேர வகுப்பு எனக்கு கல்லூரியில் கிடைத்திருக்கிறது. காலையிலிருந்து மதியம் வரை நான் என்ன செய்ய முடியும்? அதனால்தான் இப்படி ஒரு வேலை என்று, இது ஒன்றும் கடினமான வேலை இல்லை என்றும் கூறினேன். என் அம்மா மறுபடியும் சொன்னார், டேய், நான் அதை சொல்ல வரல, நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியல. சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் சொல்லு. இப்படியே படிச்சிட்டு இருந்தீன்னா வயசாயிடும், கல்யாணம் எப்போ பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
அப்போது நான், கல்யாணம் இப்போ வேண்டாமா, நானே சொல்கிறேன் என்றேன். ஏய், எல்லா பசங்களும் சொல்கிறது தான், அதுக்காக எல்லா பெற்றவங்களும் இப்படியே பசங்களை விட்டுறதும் இல்லை. நான் பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், நான் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும் சரியா? எனக்கு ஒரே பதட்டமானது. அம்மா இப்போ வேண்டாம்மா, ஒரு 2 வருஷம் படித்து முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போயிடுறேன். இல்லைன்னா பரவாயில்ல, இந்த ஊர்லையாவது ஒரு வாடகைக்கு ஒரு கடை எடுத்தாவது கடை எடுத்து நடத்துகிறேன். அப்போ நீ எனக்கு கல்யாணம் பண்ணினா சந்தோஷமாக இருக்கும் என்றேன். 2 வருஷம்லாம் தள்ளி போட முடியாது தம்பி. அப்போது நான் சொன்னேன், சார் அப்படின்னா இந்த ஒரு வருஷம் முடியட்டும், அடுத்த வருஷம் நீ பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டு அந்த வருஷத்துலேயே கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போதைக்கு என் அம்மா அமைதியாக இருந்துவிட்டு அடுத்த வாரத்திலிருந்தே திருமண பேச்சு எடுக்க ஆரம்பித்தார்கள். 2-3 ஊர்களிலிருந்து வரன் வந்ததாக சொன்னார்கள். நான் தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டேன், 2 வருடம் கழித்துத்தான் திருமணம் என்று. என் அம்மாவும் அவர்களிடம் 2 வருடம் காத்திருக்க சொல்கிறான் என்று சொல்லிவிட்டு அனுப்பிவிட்டார்கள். பெண்கள் எளிதில் வளர்ந்து விடுவார்கள். 2-3 மாதங்கள் கூட பெண் வீட்டார் மாப்பிள்ளைக்காக காத்திருக்க மாட்டார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எனக்கு பார்த்த 4 பெண்கள் திருமணம் நடந்து முடிந்து விட்டது என்ற தகவலை என் அம்மா இந்த 2 ஆண்டுகளுக்குள் சொல்லிவிட்டார். ஆயிற்று. நான் முதுகலை படிப்பிற்காக கல்லூரியில் சேர்ந்து 2 ஆண்டுகள் முடியப் போகிறது. அப்போது என் நண்பன் ஒரு நாள் ஒரு தகவலை சொன்னான். அது என் மனதில் பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. குமுதாவின் 2வது மகன், குழந்தையாக இருந்தானே அதே மகன்தான், அருகில் உள்ள ஒரு வீட்டின் மாடியிலிருந்து உருண்டு கீழே விழுந்து விட்டதாக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொன்னான். நான் பதறி அடித்து போய் ஆஸ்பத்திரியில் பார்த்த பொழுது என்னை பார்த்து குமுதா ஓ என கதறி அழுது கொண்டிருந்தாள். குமுதாவை பார்க்க முடியாத நிலையில் நான் இருந்தேன். அவ்வளவு தைரியமெல்லாம் எனக்கு இல்லை என்பது அப்போது தெரிந்து கொண்டேன். ஆம், குழந்தை இறந்து விட்டதாக சொல்லிவிட்டார்கள். குமுதாவை என்னால் தேற்ற முடியவில்லை. அவள் உடைந்து போயிருந்தாள். அவளை தேற்றும் அளவிற்கு எனக்கு மன தைரியமும் வரவில்லை. நானும் ஒரு புறம் அழுது கொண்டிருந்தேன். அந்த சிறிய பையன் பரிதியும் அழுது கொண்டிருந்தான். இப்போது பரிதி 5 வயதை கடந்திருந்தான். அந்த சூழலிலும் என்னிடம் ஓடி வந்து நின்று கொண்டான். என்னால் குமுதாவை பார்க்க முடியவில்லை. அவள் அழுது கொண்டே இருந்ததால் அவளை சுற்றி அவளது அம்மா, அக்கா, அப்பா, கணவன் என்று ஒரு கூட்டமே இருந்தாலும் கூட எனக்கு அவளைத் தவிர வேறு யாரையும் கண்ணுக்கு தெரியவில்லை. அவள் அம்மாவும் என்னிடம் வந்து துக்கத்தை பகிர்ந்து கொண்டார்கள். நான் செயலிழந்து போனேன். குமுதாவின் கதை.